ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, சூப்பரான ஆனால் சிம்பிளாக ஒரு டேஸ்டியான முட்டை மசாலா தான் எப்படி பண்ணணும்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். 4 முட்டையை இந்த மாதிரி அவிச்சு வச்சுக்கோங்க. நான் இது 2 பேர்த்துக்கு தான் பண்ணியிருக்கேன், அதனால 4 முட்டை அவிச்சு வச்சுருக்கேன். நீங்கள் இதை மல்டிபிள் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ, நீங்கள் கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெயை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. அது சூடானதும் அதில் கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு பொரிஞ்சதும் அதில் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை போட்டுக்கணும். நான் 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். ஏன்னா இது கொஞ்சம் கிரேவியாக வரணும், அதுக்காக நான் 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து நல்லா ப்ரௌன் கலருக்கு வதக்கணும். அதுக்கு சீக்கிரம் வதங்கணும்னா கொஞ்சமாக உப்பு போட்டு வதங்குனீங்கன்னா சீக்கிரம் வதங்கிரும். டார்க் ப்ரௌன் கலர் வர வேண்டாம், அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வரது வரைக்கும் நீங்கள் வதக்கிடுங்க. வதக்கிட்டு இப்போ இதில் ஒரு 3 தக்காளி கட் பண்ணி போட்டுக்கோங்க. எதுக்காக நான் 3 தக்காளி போட்டிருக்கேன் அப்படின்னா, இந்த புளிப்பு டேஸ்டோட சாப்பிடும்போது இந்த மசாலா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்காக தான். நீங்கள் புளிப்பு கம்மியாக போதும் அப்படின்னா நீங்கள் ஒரு 2 தக்காளி போடுங்க போதும். எங்கள் வீட்டில் புளிப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக பசங்க விரும்புவாங்க அப்படிங்கிறதுனால நான் 3 தக்காளி போட்டிருக்கேன். இப்போ இந்த தக்காளி நல்லா வதக்கிடுங்க. நீங்கள் வதக்க வதக்க தக்காளி மசிஞ்சிரும். இந்த கிரேவியை வந்து நீங்கள் எது கூட வேணாலும் வச்சுக்கலாம். இட்லி, சப்பாத்தி, தோசை, சாதம், நான் எது கூட வச்சு சாப்பிட்டாலுமே டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். தாராளமாக நீங்கள் எதை பயப்படாமல் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நாம் இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு சேர்த்துக்குவோம். தக்காளியோடு சேர்ந்து வதங்கும் போது இஞ்சி பூண்டு ஸ்மெல்லும் போயிடும், ஆனால் அடி பிடிக்காம இருக்கும். அதனால இந்த ஸ்டேஜ்ல நம்ம தக்காளி இஞ்சி பூண்டு போட்டுக்கிறோம். இஞ்சி பூண்டு எதுக்காகனா, முட்டை வந்து கேஸ் ட்ரபிள் சொல்லுவாங்க, அந்த இது இல்லாம ஆக்குறதுக்கு தான் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறோம். இப்போ இது நல்லா வதங்குனதும் அதுல கொஞ்சமா கொத்தமல்லி, ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் இருந்தா போதும் கொத்தமல்லி. ஏன்னா நான் 2 பேருக்கு தான் பண்றேன், அதனால காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு மிளகாத்தூள், கவுச்சி ஸ்மெல் இல்லாம இருக்கிறதுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கணும். மஞ்சத்தூள் நீங்க கொஞ்சம் கூட போட்டாலும் சூப்பரா தான் இருக்கும், எந்த டிஃபரன்ஸும் தெரியாது. அதனால மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் அதிகமாவே போட்டுக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் கரம் மசாலா பொடி, கொஞ்சமா, நிறைய போட்டீங்கன்னா நல்லா இருக்காது, லைட்டா போட்டா போதும். இது நான் வீட்டுல அரைச்ச கரம் மசாலா தான் போட்டிருக்கேன், அதனால நான் கம்மியா போட்டிருக்கேன். இதுவே ஸ்மெல் ஜாஸ்தியா இருக்கும். இப்ப இதையும் நல்லா பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா வதக்கிருங்க. அது நல்லா சட்டியில ஒட்டாம அப்படியே பிரிஞ்சு வரும், அந்த அளவுக்கு வதக்குங்க. இந்த டயத்துல நீங்க கைவிட்டு போனீங்க அப்படின்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால கைவிடாம கிளறுங்க. ஒரு 2 நிமிஷம் தான் ஆகும். அதோட பச்சை வாசனை போனதும் அதுல கொஞ்சமா தண்ணி, நீங்க கிரேவி எந்த அளவுக்கு வரணும்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு தண்ணி ஊத்திக்கோங்க. நீங்க தண்ணி ஊற்றும் போது இப்படி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஊத்துனா தான் தெரியும் உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு திக்கா இருக்கு அப்படிங்கிறது. அதனால நான் கொஞ்சம் கொஞ்சமா ஊத்துறேன். இப்ப இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை கொதிக்க விடணும்.
இது நல்லா கொதிக்கிற அளவுக்கு வெயிட் பண்ணுங்க. இப்போ கொதிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொதி வந்ததும் இதில் வந்து நம்ம வேக வச்சு வச்சிருக்க முட்டையை உரிச்சிட்டு அதை ரெண்டாக கீறி நம்ம இதில் போட்டுக்கணும். இப்போ நான் உப்பு பத்தலைங்கிறதுக்காக உப்பு போட்டுக்கிறேன். நீங்கள் உப்பு போடும்போது பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி வெங்காயம் வதக்கும் போது நம்ம உப்பு போட்டிருந்தோம். அதனால உப்பை பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நாம கட் பண்ணின முட்டையை இதில் போட்டுருவோம். இதில் போட்டுட்டு எல்லா முட்டையும் இதில் போட்டுட்டு நல்லா மூடி விட்டுருங்க. இந்த மாதிரி முட்டையை அதில் போட்டுருங்க. போட்டுட்டு அப்புறமா ஒரு மூடி வச்சு நீங்கள் மூடி விட்டீங்க அப்படின்னா அது நல்லா வெந்து, அதாவது முட்டையில் மசாலா ஏறிக்கும். இதில் இருக்க தண்ணி வந்து கம்மியாயிட்டு மசாலா வந்து ஒரு மாதிரி திக்காக வரும். அந்த மாதிரி ஸ்டேஜ் வரும்போது தான் நம்ம இதை எடுக்கணும். இப்போ இந்த கிரேவி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி கொதி வந்ததும் நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு மூடி போட்டு மூடி வச்சிருங்க. ஒரு மூடி வச்சுட்டு ஒரு 10 to 15 minutes சிம்மிலே வச்சு வேக விடுங்க. அதுல வந்து முட்டையில மசாலா ஏறினா தான் இது ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்போ நல்லா வத்திருச்சு, தண்ணியும் எவாப்ரேட் ஆயிடுச்சு. இந்த டயத்துல கொஞ்சமா கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு தூவிட்டு நம்ம இதை பரிமாற எடுத்தா சூப்பரான Egg masala ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்க சப்பாத்தி, சாதம், தோசை, இட்லி எது கூட வேணாலும் வச்சு கொடுங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எப்படி சூப்பரா இருக்குதா? நன்றி, வணக்கம்.